L1, L2, L3, L4, L5 disc bulge அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு ஆள் நல்லா வளைஞ்சு வளைஞ்சு நல்லா நிற்கிறோம் அப்படின்னா அது காரணமே அந்த டிஸ்க்கு தான். அது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால தான் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் நம்மளால் வந்து வளைய முடியுது. டிஸ்கில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறப்போ, ஏதாவது அடிபடுறப்போ, இல்லை நம்மளுக்கு வந்து ஏஜ் நம்மளுக்கு அதிகமாகிறப்போ, இல்லை ஸ்ட்ரெயின் நம்ம அதிகமாக பண்ணுறப்போ என்ன ஆகும்னா, சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த நாளங்கள் நம்மளுக்கு பக்கத்துலலாம் போகும் பார்த்திங்கன்னா, அதையும் சேர்த்து அழுத்தி விடும். அது சேர்த்து அழுத்துறப்போ வந்து நம்மளுக்கு கால் மரத்து போகும். உள்ளே உள்ள டிஸ்க்கு அப்படியே வெளியே நகர்ந்து வந்து கிடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். அதில் நல்லாவே நரம்புகளை வந்து கம்ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கும். ரொம்ப சிவியராக ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நீட்டாக தெளிவாக நம்மளுக்கு எக்ஸ்ரே ரிப்போர்ட்லேயோ ஸ்கேன் ரிப்போர்ட்லேயோ நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க, இந்த பிரச்சனை உள்ளே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் L4 L5 disc bulge, L1 L2 L3 L4 L5 disc bulge அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? மோஸ்ட் ப்ராப்ளி இந்த டிஸ்க்கு பல்ஜு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லம்பார் வெர்டிப்ரால அடியில் இருக்கக்கூடிய எலும்புகளில் மட்டும்தான் நிறைய பேர்த்துக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஈஸியாக காமனாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த டிஸ்க்கு பல்ஜு அப்படின்னு மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் என்ன இருக்கும் அப்படின்னா ரெண்டு எலும்பு வெர்டிப்ரா எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடியது தான் டிஸ்க்கு. அது வந்து சாஃப்டாக இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், நல்ல ஒரு குஷன் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அது இருக்கிறதுனால தான் நல்லா நம்மளால் வந்து இங்கே சாய முடியுது, இப்படி சாய முடியுது, முன்னாடி குனிய முடியுது, பின்னாடி வளைய முடியுது. ஒரு ஆள் நல்லா வளைஞ்சு வளைஞ்சு நல்லா நிற்கிறோம் அப்படின்னா அது காரணமே அந்த டிஸ்க்கு தான். அது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால தான் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் நம்மளால் வந்து வளைய முடியுது. அப்போது நம்மளுக்கு டிஸ்க்கு பல்ஜு அப்படின்னா என்ன ஆகும்னா, டிஸ்கில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறப்போ, ஏதாவது அடிபடுறப்போ, இல்லை நம்மளுக்கு வந்து ஏஜ் நம்மளுக்கு அதிகமாகிறப்போ, இல்லை ஸ்ட்ரெயின் நம்ம அதிகமாக பண்ணுறப்போ என்ன ஆகும்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்கை வந்து சுற்றி நல்லா டைட்டாக சுற்றி நல்லா கெட்டியாக ஒரு ஆனுலார் ஃபைபர்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அது விரிசல் விட்டு அது கிழிஞ்சிரும். அதுக்கப்புறமா நடுவில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய ஜெல்லு வந்து என்ன ஆகும்னா, இங்கே வெளியே விரிசல் விட்டுருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே லீக் ஆகி வரும் பார்த்தீங்களா? அது கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி வர்றது தான் நம்ம டிஸ்க்கு பல்ஜு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நல்லா லீக் ஆகி வர்றது சிவியர் டிஸ்க் பல்ஜு, கொஞ்சமாக லீக் ஆகி வர்றது மைல்டு டிஸ்க் பல்ஜு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நல்லா சிவியராக அது லீக் ஆகி வந்துச்சு அப்படின்னா அங்கே பக்கத்தில் நம்மளுக்கு ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு ஓடும் பார்த்திங்களா, அதை போய் நம்மளுக்கு அழுத்தி விடும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த நாளங்கள் நம்மளுக்கு பக்கத்துலலாம் போகும் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து அழுத்தி விடும். அதை சேர்த்து அழுத்துறப்போ வந்து நம்மளுக்கு கால் மரத்து போகும். அந்த ஸ்பைனல் கார்டு நரம்புகளை சேர்த்து அழுத்துறப்போ வலிக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருந்ததுன்னா உருவாகும். டிஸ்க் பல்ஜே ரொம்ப சிவியரான ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா டிஸ்க் ப்ரொட்ரூஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உள்ளே உள்ள டிஸ்க்கு அப்படியே வெளியே நகர்ந்து வந்து கிடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். அதில் நல்லாவே நரம்புகளை வந்து கம்ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கும். ரொம்ப சிவியராக தாங்க முடியாத அளவுக்கு பெயினும் இருக்கும். கால் எடுத்தே வைக்க முடியாது, கால் ஒரு ஸ்டெப் எடுத்து கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கும் சில பேர்த்துக்கு வந்து பெயின் இருக்கும். சில பேர்த்துக்கு எப்படின்னா அந்த எலும்பு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த எலும்பு வந்து முள் மாதிரி இருக்கும். ஸ்பைனில் இருக்கக்கூடிய எலும்பு வந்து பின்னாடி முள் மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து அந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ்ன்னு நீளமாக நம்ம அந்த ஒரு முள் தண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அது நம்ம சாதாரணமாக நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிட்றப்போ, மட்டன்லாம் நம்ம சாப்பிட்றப்போ, இல்லை சிக்கன்லாம் சாப்பிட்றப்போ அதனுடைய எலும்புகள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, முழு முள்ளாக முழு முள்ளாக சைடில் நீட்டிகிட்டு இருக்கும்ல, அது உடஞ்சிருச்சுனாலோ, அது ஒரு சின்ன பீஸ் உடஞ்சிருச்சுனாலோ பார்த்திங்கன்னா அதுவும் போய் நரம்பை வந்து கம்ப்ரெஸ் பண்ணும். அதனாலையும் நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ராப்ளம்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நீட்டாக தெளிவாக நம்மளுக்கு எக்ஸ்ரே ரிப்போர்ட்லேயோ ஸ்கேன் ரிப்போர்ட்லேயோ நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பிரச்சனை உள்ளே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து அதோட ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருந்தாலும் கூட நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம், ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக போயிடுச்சு. 7-8 மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.